இப்போ நம்ம இந்த கடல மாவு பாயசத்துக்கு மாவு வந்து ஆறி எடுத்து இதை இப்போ நல்லா ஆறினதுக்கப்புறம் ஜலத்தை விட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுட்டுருக்குறோம். 1க்கு 4 பங்கு ஜலமாக விட்டு கரைச்சி வச்சுன்னு விடுங்க. இது நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்தால் பச்சை வாசனை போகும். அதனால் நம்ம என்ன கிளறிண்டே இருக்கணும். கிளறினா கட்டி தட்டி போயிடும். அதனால் கிளறிண்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ளேமை வந்து பெருசாக வச்சுட்டு அது கொதி வர ஆரம்பித்த உடனே நம்ம சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சிட்டோம்னாக்க அடியும் பிடிக்காது. இதுமாதிரி நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்ததுன்னா நல்லா பச்சை வாசனை போயிடும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணணும். இந்தமாரி அடிக்கனமான பாத்திரமாக எது வேணாலும் வச்சுக்கோங்க, உங்கள் சௌரியம். இது வந்து கீர் மாரியும் குடிக்கலாம். கீராக இருந்ததுன்னா இதுக்கு முந்திரி, இப்போ கீருன்னு நீங்கள் பேர் வச்சேன்னா இதுக்கு முந்திரி பருப்பை போடாதீங்க. பாதாம் பருப்பை இந்த கட் பண்ணுற மாரி ஒரு சின்னதாக ஒன்று வந்திருக்கு, அதில் பாதாம் பருப்பை கட் பண்ணி வச்சுட்டேன்னா அதை நல்லா மேலே தூவி விட்டுடலாம். கீர் மாரி குடிக்கலாம். பாயசம்னா இந்தமாரி முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து போட்டோம்னாக்க பாயசம் ஆகிடும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தேன்னா நல்லது, நல்லா இன்ட்ரெஸ்டோடு குடிப்பாவாள்லாம். டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதோடைய டேஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு நெய்லேயே வறுத்துட்டோம், அதனால பாதி பச்சை வாசனை அதில் போயாச்சு. இப்போ இது ஒரு கொதி வந்துடுதுன்னா ஃபுல்லும் பச்சை வாசனை போயிடும். கொதி வராமல் சர்க்கரை போடக்கூடாது. இந்த சர்க்கரையோட அளவு என்னன்னாக்க, நான் வந்து 1க்கு 3 பங்கு போடுவேன். ஒரு கரண்டி கடலை மாவு போட்டுட்டேன்னா 3 பங்கு சர்க்கரை நான் போடுவேன். எங்கள் ஆத்துல எல்லாருக்கும் இந்த பாயசம் மட்டும் எல்லாருக்கும் பிடிக்கும். இதை வந்து எல்லோரும் கொஞ்சம் நல்லா சுகர் அதிகமாக தான் சாப்பிடுவா. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நார்மலானா 1க்கு 2ம் போடலாம், 1க்கு 1ம் போடலாம். இது கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நம்ம உங்களுக்கு வேணும்னா தேங்காய் பால் விடலாம். தேங்காய் ஃப்ரெஷ் தேங்காயை துருவி மிக்சியில் ஜலத்தை விட்டு அரைச்சி புழிஞ்சு வந்து விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி அப்படி வந்த உடனே இறக்கிடணும். இல்லை வேண்டாம் அப்படின்னா பச்சையாக இறக்கி வச்சு கூட விடலாம். இல்லை எனக்கு தேங்காய் பால் தான், தேங்காயெல்லாம் துருவி பால் எடுக்கிறதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவ என்ன பண்ணணும்னா, இந்த காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது பார்த்தீங்களா, பசும்பாலோ ஆவின் பாலோ ஏதோ ஒரு பால் இருக்கும் ஆற்றுல காய்ச்சி ஆற வச்ச பாலை இறக்கி வச்சு விட்டுடணும். இப்போ இது நல்லா கட்டி ஆகிட்டு வருது. நல்லா கட்டி ஆகிடும் மைசூர் பாக்கு மாரி. அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை போட்டோம்னா இலகின்னுடும். கைவிடாமல் கிளறணும், அதுதான் இருக்குது. இல்லாட்டி கட்டி தட்டி போயிடும்.
சமையல் வந்து ஒரு கலை. நான் அதை கற்றுன்ட்டேன், எனக்கு இதுக்கு மேலே கற்றுக்கிறதுக்கு இல்லை, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அது வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கும். அதனால் இதில் வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது.
ஒரு மாசமா கவர்
இது பக்குவம் எப்படின்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு. சர்க்கரை போடுறதுக்கு முன்னாடி பக்குவம் என்னங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி வருங்கிறத. இதை பற்றியெல்லாம் இந்த மாரி வந்துருது, ஒரு பேஸ்ட் மாரி வந்துடுத்து. இப்போ இந்த சமயத்தில் சர்க்கரை போடணும். அவ்வளோதான். சிம்மில் வச்சிடணும். இப்போ இனிமேல் நீங்கள் பெருசில் வச்சேன்னா அவ்வளோதான், அடி பிடிச்சிக்க ஆரம்பிச்சிடும். அது வாயில் வைக்க வேண்டியதான் போயிடும் அப்புறம். ஆனால் நீங்கள் எந்த டிஷ்ஷு பண்ணினாலும் சிம்மில் வச்சு பண்ண டைம் ஆகத்தான் ஆகும். சிம்மில் வச்சு பண்ணினேன்னா அது ஒரு டேஸ்ட்டு தான். அடி பிடிக்காம, தீயாமல், தீஞ்ச வாசனை வரையாமல் இதுலேருந்து அந்த டிஷ்ஷை காப்பாற்றிடலாம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஏலக்காய் பவுட்ரு போடணும். ஏலக்காய் பவுட்ரு என்ன ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க நல்லா. இப்போ கொஞ்சம் நம்ம கட்டியாகி வந்துட்டு அவ்வளோதான். நம்ம இதில் வந்து முந்திரி பருப்பை வறுத்து வச்ச முந்திரி பருப்பை போட்டுட்டோம். இப்போ பாயசம், கடலை மாவு பாயசம் ரெடி. நீங்கள் சர்வ் பண்ணும்போது மட்டும் இதில் தேவையான அளவு தேங்காய் பாலோ காய்ச்சி ஆறின பாலோ விட்டுக்கோங்க. டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா kadalai maavu payasam பண்ண போகிறோம். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் நெய் காய்ச்சி இதில் வச்சுருக்கேன். இல்லை தாராளமாக விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன். நான் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கும் இதுலேயே விட்டுன்ட்டேன். நெய்யை விட்டுன்ட்டேன். நான் வந்து முந்திரி பருப்பை வறுக்க போகிறேன்.
முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்துக்கணும். இந்த கடலை மாவு பாயசம் வந்து ரொம்ப சூப்பராக பிரமாதமாக அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டேன்னா அப்புறம் அடிக்கடி இதையே செய்ய ஆரம்பிச்சிருவேன். இது செய்யறது சுலபம், டேஸ்ட்டும் ரொம்ப அபாரமாக இருக்கும். சாப்பிட்றவ அதை எப்படி பண்ணினேள் என்னன்னு கேட்பான். அந்த அளவுக்கு பிரமாதமாக டேஸ்ட்டாக இருக்கும் அது. இதுக்கு என்ன தேவை அப்படின்னா நெய் வேணும், வறுக்கிறதுக்கு முந்திரி பருப்பு வேணும், நெய், திராட்சை இருந்தால் திராட்சை பழம் போட்டுக்கலாம். ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுக்கணும். ஏலக்காய் பொடி பண்ணுற மெத்தட் எப்படின்னா, ஏலக்காயை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறின உடனே மினி ஜாரில் போட்டு ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு சர்க்கரையோ அரிசியோ எதையோ ஒன்று போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டோம்னா நைஸாக ஜம்முன்னு வந்துடும் ஏலக்காய் பொடி. இந்தமாரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்னா தேவைப்படும் போது எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்துட்டுருக்கேன். நான் திராட்சையெல்லாம் வறுக்கலை, வெறும் முந்திரி பருப்பு தான் நிறைய போட்டுருக்கேன். திராட்சைக்கு பதிலாக முந்திரி பருப்பை நிறைய போட்டுருக்கேன் நான். அதுக்கப்புறமே இதை வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா பொன்னிறமாக கோல்டன் கலர் வர அளவுக்கு இதை வறுக்கணும். இது வந்து பழங்கால டிஷ்ஷு. ஏன்னா இப்போ நிறைய பேர் மறந்து போயிட்டா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுக்கிறேன். நான் இந்த முந்திரி பருப்பை வறுத்ததை வந்து நெய்யை வடிச்சுட்டு எடுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நிறையவும் போடலாம், கொஞ்சமாகவும் போடலாம். முந்திரி பருப்பு இல்லைன்னா கூட பரவாயில்லை, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, இன்னும் பாயசம் பண்ணலாம். ஒரே ஒரு ஸ்பூன் நான் வந்து நெய்யை விட்டுக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு நமக்கு இந்த மாதிரி நம்ம இந்த கரண்டியாலே நான் ஒரு 2 கரண்டி கடலை மாவு போட போகிறேன். இதுவே நிறைய வரும். 1.5 கரண்டி போட்டாலே போதும். 1.5 கரண்டி தான் நான் போட போகிறேன், போதும். இதை நல்லா வறுக்கணும். இந்த நெய்யில் கோல்டன் கலர் வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். அடி கனமான பாத்திரமாக வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை வாசனை போகாத அளவுக்கு வறுக்கணும். இல்லைன்னா பாயசம் நல்லா இருக்காது, வீணாக போயிடும், டேஸ்ட்டு போயிடும், பச்சை வாசனை வரும். அவ்வளோதான், நான் வறுத்துட்டேன். இந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா இந்த சூட்டில் வறுபட்டுடும். இந்த சூடு வறுபட்டது ஆறினதுக்கப்புறம் பார்ப்போம். இந்த சூட்லேயே இருக்கட்டும்.